விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, நான் முன்னமே இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு முற்பகுதி பார்த்துக்கலாம். முற்பகுதி நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். என்னங்க இப்போ தானங்க அவர் வந்து அதாவது பாக்கிய குருவாக இருக்கார், இப்போ தானங்க அவர் அஷ்டம் குருலேருந்து பாக்கிய குருவாக மாறினார், ரொம்ப சந்தோஷம், விருச்சிகத்துக்கு நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு சொன்னீங்களே, விருச்சிகம் எங்களுக்கு பெருசாக நல்லதே நடக்காதாங்க அப்படின்லாம் கேட்டால், விருச்சிகத்தினோட வாழ்க்கையில் கண்ணீரும் கம்பளையும் இல்லாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே கிடையாது. நோய்வாய்ப்படாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே கிடையாது. துரோகத்தை சந்திக்காத, ஏமாற்றத்தை சந்திக்காத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே கிடையாது. ஆனால் அது அத்துணையும் விருச்சிகத்துக்கு நல்லது. கரை நல்லது அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் விருச்சிகத்துக்கு இதெல்லாம் நல்லது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பல நிகழ்வுகள், ஒரு நிகழ்வு விருச்சிகத்தினோட மண்டையில் நடு மண்டையில் நச்சு நடிச்சா மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த செகண்ட் விருச்சிகம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கி எழும். அதே மாதிரி ராகு கேது உச்சமடையக்கூடிய ராசி விருச்சிகம். அப்போ அவங்க நினைச்சாங்க அப்படின்னா சாதிச்சிடுவாங்க. சாதிக்கிறதுக்கு விருச்சிகம் முற்பட்டுச்சு அப்படின்னா விருச்சிகம் போய் அடையக்கூடிய ஒரு லெவல் அப்படின்றது பெரிய லெவல். என்ன நிறைய பேர் அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க.